நண்பர்களுக்கு வணக்கம். Arockia Viewsல இருந்து உங்கள் ஆரோக்கியராணி பேசுறேன். இப்போ நம்ம எடுத்திருக்க டாபிக் எது தெரியுமா? Vijay Diwas, விஜய் தினம். அதாவது 1971ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதி இந்த விழாவை நாம் சிறப்பிக்கிறோம். 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இருவேறு பிரிவுகளாக பிரிந்தது. ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று இந்தியா. பாகிஸ்தானில் இரண்டு பிரிவுகள், மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான். இவை இரண்டுக்கும் உள்ள தூரம் 2000 கிலோமீட்டர். ஆனால் மேற்கு பாகிஸ்தானில் எல்லா வசதிகளும் இருக்கின்றன, கிழக்கு பாகிஸ்தானில் சரியான கட்டமைப்பு இல்லை. அதனால் மக்கள் வாழ முடியாமல் ஒவ்வொரு நாடுகளிலும் அகதிகளாக தஞ்சம் புகுந்தார்கள். நமது இந்தியாவிலும் பல்வேறு அகதிகள் வந்தார்கள். அந்த நேரம் பாகிஸ்தான் நமது இந்தியாவின் மீது படையெடுத்தது. அப்போது நமது பாரத பிரதமராக திருமதி இந்திரா காந்தி அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் நமது இராணுவத்தினரிடம் உத்தரவிட்டபடி இராணுவத்தினர் தரைவழி, கப்பல் வழி, வான்வழி மூணு வழிகளிலும் பாகிஸ்தானை தாக்கினார்கள். இந்த நேரத்தில் டிசம்பர் 3ஆம் தேதி இந்த போர் தொடங்கியது. 13 நாட்கள் நீடித்த இந்த போர் டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் நடந்தது. டிசம்பர் 16ஆம் தேதி பாகிஸ்தானிய இராணுவத்தினர் 93,000 வீரர்களுடன் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் சமர்ப்பித்து விட்டு அவர்கள் இந்திய படையினரிடம் சரணடைந்து விட்டனர். இந்திய இராணுவத்தை வழிநடத்திய இராணுவ தளபதி சாம் மானக்ஷா அவர்களுக்கு இந்தியாவின் உயரிய பதவியான ஃபீல்டு மார்ஷல் என்ற பதவி வழங்கப்பட்டுள்ளது. இப்போ பங்களாதேஷ் தனி நாடாக உருவெடுத்து விட்டது. இந்த தினத்தை நாம் ஏன் நினைவு கூறுகிறோம் என்றால், நமது இந்திய இராணுவ வீரர்களுக்கு கிடைத்த வெற்றி என்பதாலும், அவர்கள் தங்கள் குடும்பங்களை எல்லாம் பிரிந்து அவர்கள் இந்தியாவின் எல்லையில் பாகிஸ்தானோடு போரிட்டு அவர்கள் மிக துயரம் அடைந்ததாலும் அந்த தினத்தை நினைவு கூற வேண்டியது நம்முடைய கடமை. ஜெய்ஹிந்த்.